நாம் எல்லாருமே ஆப்பிரிக்க யானையை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், ஆசிய யானைகளை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் உடல் ஃபுல்லாக ரோமங்களால் நிறைந்திருக்கக்கூடிய ரோம யானையை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
இந்த யானைகளை ரோம யானைன்னு சொல்லலாம், முடி யானைன்னு சொல்லலாம், கம்பளி யானைகளும் சொல்லலாம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
ஆனால் இதோட ஒரிஜினல் நேம் உலி மேமூத். ஏய், அந்த ஐசேஜ் படத்துல வர்ற யானை தானே?
எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்ச?
அங்க வந்துட்டு இந்த உலி மமூத் யானைகளை கார்ட்டூன்ல அனிமேட்டடா காமிச்சிருப்பாங்க. பட் உண்மையிலேயே ரியல் லைஃப்லயே இந்த மாதிரி கம்பளி யானைகள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கா? இந்த மாதிரி கம்பளி யானைகள் வாழ்ந்ததை ஏதாவது ஆராய்ச்சியாளர்கள் நிரூபிச்சிருக்காங்களா? ஜுராசிக் பார்க் மூவில வர்ற மாதிரி பல வருஷத்துக்கு முன்னாடி அழிஞ்சு போன ஒரு உயிரினத்தை மீண்டும் இந்த உலகத்துக்கு கொண்டு வர முடியுமா? இதெல்லாத்தையுமே இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த கம்பளி யானைகள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கா அப்படின்னு பார்க்க போனா, ஆமா, கிட்டத்தட்ட 4000 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே இந்த யானைகள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த கம்பளி யானைகள் மொத்தமாவே அழிஞ்சு போயிடுச்சு.
ஐயோ பாவம்.
ஸோ பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த யானைகள் இப்போ நம்ம பார்க்குற யானைகளை விட மிக பெருசா இருக்குமா அப்படின்னு பார்க்க போனா இது அவ்வளோ பெரிய யானையெல்லாம் இல்லை.
இல்ல இல்ல இல்ல,
ஆசிய யானையிலிருந்து கொஞ்சம் பெருசா இருக்கும். பட் இப்போ இருக்க யானைகளை விடைக்கும் ஒரு சில ஸ்பெஷாலிட்டி இந்த யானைகளுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா அதோட உடம்பு ஃபுல்லுமே ரோமங்கள் வளர்றது. அதுக்கப்புறம் இப்போ இருக்கக்கூடிய யானைகளுக்கெல்லாம் சில யானைகளுக்கு தந்தம் இருக்கும், சில யானைகளுக்கு தந்தம் இருக்காது.
அப்புறம்
ஆனால் இந்த யானைகளுக்கு 13 அடி நீளத்துக்கு மிகப்பெரிய வளைந்த தந்தங்களை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐசேஜ் காலகட்டத்தில் இந்த யானைகள் வாழ்ந்திருந்ததுனால இந்த யானைகளோட பிளட்டு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோல்டு அடாப்டட் பிளட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ அப்படிங்களா?
பட் 16th 17th செஞ்சுரியில் தான் இந்த கம்பளி யானைகளோட புதைப்படிவங்கள் எல்லாமே அங்கே மக்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. அதுவும் யூரோப்பில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் அதிகமாக கிடைக்குது. அவங்க இந்த எலும்புகளையெல்லாம் பார்த்து இது பைபிளில் வரக்கூடிய ராட்சதர்களோட எலும்புகள் அப்படின்னு சொல்லி இதை வந்து பேசிட்டு இருந்திருக்காங்க.
பைத்தியக்காரன்.
அது மட்டும் இல்லாமல் அந்த யானைகளோட தந்தங்களை எல்லாம் பார்த்துட்டு இது அந்த ராட்சதர்களோட கொம்பு அப்படின்னு பேசிட்டு இருந்திருக்காங்க.
லூசு பையன்.
அதுக்கப்புறமா அங்கே இருந்த ஒரு பிசிசியன், அவரோட நேம் வந்துட்டு ஹான்ஸ் அப்படிங்கிறவர் தான் இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிப்பட்ட ராட்சதர்களோட கொம்புகளோ எலும்புகளோ கிடையாது, ஒரு யானையோட எலும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மாப்பிள்ளை யானை எல்லாம் செத்து கிடக்கு.
ஆனால் அவராலையும் அது வந்து எந்த யானையோடது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியலை. அதுக்கப்புறமா 1796 பிரான்ஸில் உள்ள ஒரு அனட்டாமிஸ்ட் அவர் தான் இது வந்துட்டு 4000 வருஷத்துக்கு முன்னாடியே வாழ்ந்த கம்பளி யானைகளோட எலும்புகள் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்காரு.
சரி, வாழ்ந்ததுன்னு ஓகே ஆயிடுச்சு. எப்படி இந்த இனமே அழிஞ்சு போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் 2 ரீசன் சொல்கிறாங்க. ஒன்று காலநிலை, இன்னொன்று we are all மனிதர்கள் தான்.
ஏய், எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, இந்த யானைகள் வந்து ஐஸ் ஏஜ் காலகட்டத்தில் வாழ்ந்தது. ஸோ எப்போ இந்த ஐஸ் ஏஜ் மாறி ஹோலோசீன் ஏஜ் வந்துச்சோ, அதாவது இப்போ இருக்கக்கூடிய தட்பவெப்பநிலை இந்த வெதர் வந்து எப்போ வர ஆரம்பிக்குதோ அந்த டைம்ல தான் இந்த கம்பளி யானைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிக்குது. ஆனால் ஹோலோசீன் காலத்திலையும் இந்த யானைகள் வாழ்ந்திருக்கு. பட் மனிதர்கள் சும்மா இருப்பாங்களா?
யார் இடத்துல வந்து யார் சீனை போடுறது செஞ்சிருவேன்.
அந்த காலத்துல வாழ்ந்த மனிதர்கள் இந்த கம்பளி யானைகளை வேட்டையாடி அதோட தோலை வந்துட்டு உடையா பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி அதோட எலும்புகள், தந்தங்கள் இது எல்லாத்தையுமே வச்சு குடிசையே கட்டியிருக்காங்க.
அது எப்படி?
இப்போ பார்த்தீங்கன்னா உக்ரைன்ல மட்டுமே இந்த மாதிரி 4 குடிசைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா யூரோப்ல 70க்கும் மேற்பட்ட குடிசைகள் அமைத்த தடம் அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த தந்தங்கள்ல நிறைய கார்விங் ஒர்க்ஸ் பண்ணது வந்து ஆராய்ச்சியாளர்களுக்கு கிடைச்சிருக்கு.
அட பாவி,
தென் அந்த தந்தங்கள்லயே அதிகமான வெப்பன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஸோ இந்த மாதிரி இந்த யானைகள் அழியிறதுக்கு காலநிலை ஒரு காரணமா இருந்தாலும் மனிதர்களும் ஒரு காரணமா இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
சரி, ஒரு பக்கம் எலும்புகள் தந்தங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் கிடைச்சிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இறந்து ஃப்ரீஸ் ஆகி இருக்கக்கூடிய முழு யானையோட பாடியுமே கிடைச்சிருக்கு. சின்ன சின்ன எலும்பு துண்டுகள் கிடைச்சாலே ஆராய்ச்சிகள் அப்படிங்கிறது பயங்கரமா இருக்கும். இதுல வேற முழு உடலுமே கிடைச்சிருக்கு. அப்போ ஆராய்ச்சியாளர்கள் சும்மா விடுவாங்களா? இதை வச்சு பல ரிசர்ச் நடந்துட்டு இருக்கு. எப்படியாச்சும் இந்த கம்பளி யானையை இப்போ திருப்பி இந்த உலகத்துக்கு கொண்டு வர முடியுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸ்வீடன், பென்சில்வேனியா, யூஎஸ் இந்த மாதிரி பல இடங்கள்ல ஆராய்ச்சிகள் இப்போ நடந்துட்டு இருக்கு. பட் சயின்டிஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி அழிந்து போன ஒரு உயிரினத்தை மீண்டும் இந்த உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா ஒரு 3 மெத்தடு மூலமா கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மெத்தட் இந்த கம்பளி யானைக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படிங்கிறதான் இனி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன மெத்தட் அப்படின்னா குளோனிங் மெத்தட். இந்த குளோனிங் மெத்தடுக்கு ஆணும் தேவையில்லை, ஆணோட ஸ்பெர்ம் செல்லும் தேவையில்லை.
என்னடி சொல்ற?
அப்போ எப்படிப்பா இதை பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்க போனா, இப்போ நம்மளோட உடலா இருக்கட்டும் இல்லையா ஒரு விலங்கோட உடலா இருக்கட்டும், இது எல்லாமே பல செல்களால் ஆனது. பல செல்களால் ஆன தொகுப்பு தான் நம்மளோட உடல். இந்த பல செல் இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்லையுமே நியூக்ளியஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அந்த நியூக்ளியஸுக்குள்ளாடி தான் டிஎன்ஏ இருக்கும், அதுக்குள்ளாடி தான் ஜீன் இருக்கும். நம்மளுக்கு முக்கியமானது டிஎன்ஏ, ஜீன், இது ரெண்டுமே இருக்கக்கூடிய நியூக்ளியஸ். ஸோ இங்க முக்கியமான ஆளே இந்த நியூக்ளியஸ் தான். அப்போ மொத்தமா இந்த நியூக்ளியஸை எடுத்து மாத்திட்டா நாம நினைச்ச அனிமல் கிடைக்கும்.
ஓ, அப்படியா விஷயம்.
இதுக்கு ஃபஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பெண் யானைக்கிட்டே இருந்து அதோட எக்ஸலை எடுத்து அதுக்குள்ளாடி இருக்கக்கூடிய நியூக்ளியஸை வெளியில் எடுத்துருவாங்க, ரிமூவ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா நம்மளுக்கு எந்த யானையை நாம் டூப்ளிகேட் பண்ணணுமோ அந்த யானையோட உடல்ல இருந்து ஏதாவது பகுதியிலேருந்து, இப்போ எக்ஸாம்பிளுக்கு தோலில் இருந்தே ஒரு உயிருள்ள செல்லை எடுத்து அந்த செல்லில் இருக்கக்கூடிய நியூக்ளியஸையும் எடுத்துருவாங்க.
ஆஹா,
ஸோ இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, அங்கே எக்ஸல்ல இருக்கக்கூடிய நியூக்ளியஸையும் எடுத்தாச்சு, இங்கே ஒரு செல்லில் இருக்கக்கூடிய நியூக்ளியஸையும் எடுத்தாச்சு.
இது புரியுதுப்பா.
இப்போது நியூக்ளியஸை ஆல்ரெடி ரிமூவ் பண்ண அந்த எக்ஸலுக்கு உள்ளாடி இந்த நியூக்ளியஸை, இந்த டூப்ளிகேட் நியூக்ளியஸை அங்கே ஃபிட் பண்ணிடுவாங்க. ஃபிட் பண்ணி ஆர்டிஃபிஷியலாக டெஸ்ட் டியூப்பில் வச்சு வளர்ப்பாங்க. எப்போ எம்ப்ரியோ ஸ்டேஜுக்கு அது வந்து ஃபார்ம் ஆகி எம்ப்ரியோ ஸ்டேஜுக்கு போகுதோ அதுக்கப்புறமா அதை திரும்பவும் எடுத்து அந்த எக்ஸெல்லாம் அப்படியே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, எந்த யானைக்கிட்டேருந்து எடுத்தாங்களோ அந்த யானைக்கிட்டே கொண்டு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அது நார்மலாக டெலிவரி ஆக்கி குட்டி போடுற மாதிரி அது வந்து யானை குட்டி போடும். ஆனால் தாயோட பண்பு இருக்கவே இருக்காது, ஃபுல்லுமே அந்த டூப்ளிகேட் யானையோட பண்பு தான் இருக்கும், அதோட தோற்றம் தான் இருக்கும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சரி, இந்த மெத்தடை ஏதாவது அழிந்து போன உயிரினத்துக்கு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்க்க போனால் ஆமாங்க, பண்ணியிருக்காங்க.
என்னடா சொல்ற?
ஐபெக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆடு இருந்திருக்கு. அந்த ஆடு வந்து 2000லேயே அது வந்து அழிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறமா அந்த ஆடை வந்துட்டு 2003ல வந்து க்ளோன் பண்ணுறாங்க இந்த மெத்தடில். மொத்தம் 57 ஆடுகளுக்கு க்ளோன் பண்ணதில் வெறும் 7 ஆடு தான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கு. அந்த 7 ஆடுகள்லையுமே ஒரு ஆடு சக்ஸஸ்ஃபுல்லாக குட்டி போட்டுருச்சு. அந்த குட்டியுமே ஏதோ 1 இல்லை 2 நிமிஷம் தான் உயிரோடு இருந்திருக்கு. அந்த ஆட்டுக்குட்டியுமே இறந்து போயிடுச்சு.
I miss the girl. I miss the girl.
So இது வந்துட்டு ஒரு ரிஸ்க்கான ப்ராசஸ். கண்டிப்பாக இந்த ப்ராசஸிங்குக்கு கண்டிப்பாக உயிருள்ள ஒரு செல் தேவை, அந்த செல்லில் இருக்கக்கூடிய நியூக்ளியஸ் தேவை. ஆனால் இங்கே கம்பளி யானையோட உடலே ஃப்ரீஸ் ஆகியிருக்கு இல்லையா, இந்த ஃப்ரீஸ் ஆன இந்த உடல்ல இருந்து ஒரு உயிரோட இருக்கக்கூடிய செல்லையுமே அவங்களால எடுக்க முடியலை. ஸோ இந்த மெத்தட் இம்பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க.
நோ வே, சான்ஸே இல்ல.
Then second மெத்தடுக்கு வருவோம், செயற்கை கருவூட்டல். இதுக்கு முக்கியமாக தேவை ஆண் கம்பளி யானையோட ஸ்பெர்ம் செல். இந்த யானையோட உயிரோட இருக்கக்கூடிய ஒரு செல்லே கிடைக்கல, இதில் எங்கே ஸ்பெர்ம் செல் கிடைக்க போகுது? ஸோ இதுவும் இம்பாசிபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. தென் தேர்ட் மெத்தடுக்கு வருவோம், அதுதான் ஜீன் எடிட்டிங்.
அப்படின்னா
ஆடியோ எடிட்டிங் கேள்விப்பட்டிருப்பீங்க, வீடியோ எடிட்டிங் கேள்விப்பட்டிருப்பீங்க, வேறு ஏதாவது எடிட்டிங் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் ஜீன் எடிட்டிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுதான் இந்த மெத்தடு. இப்போ நான் இருக்கேன், நான் என்ன கலரில் இருக்கணும், என் கண் எந்த சைஸில் இருக்கணும், என் காது எந்த சைஸில் இருக்கணும், என் மூக்கு எந்த சைஸில் இருக்கணும், இது எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுறது என்னோடய உடம்புல டிஎன்ஏக்குள்ளாடி இருக்கக்கூடிய ஜீன் தான் அது எல்லாத்தையுமே டிசைட் பண்ணும். அதே மாதிரி தான் இங்கே யானைகளுக்கு தந்தம் வேணுமா வேண்டாமா, அது எந்த சைஸில் இருக்கணும், அதே மாதிரி ரோமங்கள் இருக்கணுமா வேணாமா, இது எல்லாத்தையுமே டிசைட் பண்ணுறது அந்த ஜீன்கள். இங்கே நார்மலான யானைகளுக்கு உடம்பு ஃபுல்லாக அந்த முடி வளர்கிற தன்மையே கிடையாது. ஆனால் இந்த கம்பளி யானைகளுக்கு உடம்பு ஃபுல்லாக முடி வளர்கிற தன்மை இருக்குது. ஸோ இந்த முடி வளரக்கூடியதை டிசைட் பண்ணுறது ஜீன். இப்போ நம்ம நார்மல் யானைக்கு முடி வளரக்கூடாதுன்னு டிசைட் பண்ணியதும் அந்த ஜீன் தான். கம்பளி யானைக்கு முடி வளரணும்னு டிசைட் பண்ணியதும் அந்த பர்டிகுலர் ஜீன் தான். ஸோ இப்போ அந்த பர்டிகுலர் ஜீனை மட்டும் கட் பண்ணி அந்த கம்பளி யானைக்கு முடி வளரக்கூடிய ஜீன் இருக்குது தெரியுமா, அந்த ஜீனை இங்கே ரீப்ளேஸ் பண்ணியாச்சு அப்படின்னா நார்மல் யானைகளுக்கும் என்ன ஆரம்பிக்கும் அப்படின்னா முடி வளர ஆரம்பிக்கும் உடம்பு ஃபுல்லாக. இதோட பேர் தான் ஜீன் எடிட்டிங். இதை கருவிலையும் பண்ணுவாங்க, அதே மாதிரி கருவிலேருந்து வெளியே வந்து பெரிய யானைகளாக இருக்கும் இல்லையா, அந்த யானைகளுக்குமே பண்ணுவாங்க, மனிதர்களுக்கும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இந்த மெத்தடுக்காக 2015 ஸ்வீடனில் உள்ள ஒரு சயின்டிஸ்ட் வந்துட்டு இந்த கம்பளி யானைகளோட மொத்த ஜீன் சீக்வன்ஸையுமே பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. அதை பார்த்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேமஸ் மரபியல் நிபுணர், அவரோட நேம் வந்துட்டு ஜார்ஜ் எம் சர்ச், இவர் வந்துட்டு ஒரு ஆசிய யானோட உடம்புல 60 ஜீன்களை எடிட் பண்ணி சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இது என்னென்ன மாற்றமெல்லாம் கொடுக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா, முடியில வந்து மாற்றம் ஏற்படும், அதே மாதிரி காதோட சைஸ் வந்துட்டு சின்னதாகும், அதுக்கப்புறம் அந்த யானை வந்துட்டு கோல்ட் அடாப்டர் பிளட் வந்துட்டு இதுக்கு உருவாகும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த யானைகள் வந்துட்டு மமோ ஃபேண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென் இன்னொரு டீம் வந்துட்டு பென்சில்வேனியா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் உள்ளவங்க ஜீன் எடிட் பண்ணி ஆசிய யானையோட கருவிலேயே வச்சு அதை வந்து வளர்த்தெடுத்து குட்டி போட வைக்கிற மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பட் எந்தெந்த மெத்தட் கரெக்டாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியலை, ஏன்னா இன்னும் ரிசல்ட் வந்து ப்ராப்பராக கிடைக்கல. சரி, இந்த ஜீன் எடிட்டிங் மெத்தட் எங்கேயாச்சும் ஒர்க் ஆகியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இது சக்ஸஸ்ஃபுல் ஆகிருக்கு. யாருக்கு அப்படின்னா சைனாவில் ஒரு விமனுக்கு. 2018 சைனாவில் உள்ள ஒரு டாக்டர் வந்துட்டு ஹெச்ஐவியால் அஃபெக்ட் ஆன ஒரு விமன் பேஷண்ட்டோட கருவில் இருக்கக்கூடிய அந்த ஹெச்ஐவி அஃபெக்ட் ஆகியிருந்த CCR5 gene அப்படிங்கிற ஒரு ஜீனை வந்துட்டு எடிட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா அந்த ஹெச்ஐவி அந்த கருவோட ஜீனில் வந்துட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ட்வின் பேபி பிறந்திருக்கு. பட் இந்த நல்ல விஷயத்துலேயும் ஒரு கெட்ட விஷயம் இருந்துச்சு. என்ன அப்படின்னா அந்த டாக்டரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
Oh no!
ஏன்னா இது வந்து ஹியூமன் யாருக்கும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ராமச்சான் பாத்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி ஜீன் எடிட்டிங் மெத்தட் வந்துட்டு இந்த மம்முத் யானைகளை வந்துட்டு திரும்பவும் இந்த உலகத்துக்கு கொண்டு வர ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி கம்பளி யானைகளை திருப்பி இந்த உலகத்துக்கு கொண்டு வர்றதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு எல்லாருக்குமே தோணும். இந்த விலங்குகளை வளர்த்து ஆர்டிக் பகுதியில் தான் விட போகிறாங்க. ஸோ ஆர்டிக் பகுதியோட எக்காலஜிக்கல் சிஸ்டம் அப்படிங்கிறது இன்னும் டெவலப் ஆகும். அதே மாதிரி இனி அழிந்து வரக்கூடிய உயிரினங்களை பாதுகாக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த விலங்குகளுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த கம்பளி யானைகளை திருப்பி கொண்டு வரலாமா, கொண்டு வரக்கூடாதா? இதனால ஏதாவது பாதிப்புகள் வருமா வராதா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.